எல்லாருக்கும் இந்த நாட்களில அருமையான கிறிஸ்டியன் அசம்பிளி கண்ணம்மாபாளையத்துல இருக்கிற திருச்சபையா இருக்கு. கொஞ்சம் இந்த சேர்ல முன்னாடி வந்துருங்க யூத்துங்க. இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையாளரே, இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையாளரே, இயேசுவே என் எஜமானரே, கைதட்டி, நேசரே, என் துணையாளரே, இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையாளரே, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, அதையா, இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையாளரே, இயேசுவே எஜமானரே, நேசரே, என் துணையாளரே, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. கைத்தட்டி, கைத்தட்டி, எல்லாம் கைத்தட்டி. ஆமென். யூத் வாலிப பிள்ளைங்க. ஐயா கை தட்டலாமா? நல்லா கை தட்டி, கை தட்டி. ஹல்லேலூயா. ஆமென். இதுவரை இருப்பதோ, இனிமேல் நினைப்பதோ, எல்லாமே உங்க கிருபைதான். இதுவரை இருப்பதோ, இனிமேல் நினைப்பதோ, எல்லாமே உங்க கிருபைதான். பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே. தாங்கி பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது நன்றி சொல்லி உம்மை பாடி. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, இயேசுவே என் எஜமானரே, நேசரே, இயேசுவே என் எஜமானரே, நேசரே, என் துணையாளரே, இயேசுவே. பின்னாடி பாடலாமா? வாலிபர்களே எல்லாம் கண்ணை மூடி ஆண்டவரை நோக்கி. தகப்பனே ஆராதனை, மீட்பரே ஆராதனை, தகப்பனே ஆராதனை, ஆராதனை. கல்வரையில் என்னை அழைத்தது நீங்கள் தானப்பா, தனிமையிலே துணை நிற்பது நீங்க இயேசப்பா. கல்வரையில் என்னை அழைத்தது நீங்க தானப்பா, தனிமையிலே துணை நிற்பது நீங்க இயேசப்பா. என்னை உள்ளங்கையில் வரைந்து ஒரு தகப்பனை போல் சுமந்து, என்னை உள்ளங்கையில் வரைந்து தகப்பனை போல் சுமந்து, என்னை மார்பினிலே அணைப்பதை நான் என்ன சொல்லுவேன், என்னை மார்பினிலே அணைப்பதை நான் என்ன சொல்லுவேன். தகப்பனே ஆராதனை, மீட்பரே ஆராதனை, தகப்பனே. வாலிப பிள்ளைகள் சொல்லுங்க, வாயை திறந்து, வாயை திறந்து. எஸ் எஸ். ஆராதனை தகப்பனே, ஆராதனை மீட்பரே. வானபூமி ஒழிந்து போனாலோ உங்க வார்த்தையோ ஒழியாதது. வானபூமி ஒழிந்து போனாலோ உங்க வார்த்தையோ மனிதர்கள் மாறி போனாலோ, மனிதர்கள் மாறி போனாலோ, தேவ அன்பு மாறாதது, தேவ அன்பு மாறாதது. ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். சொல்லுங்க, ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நல்ல கைகளை தட்டி, கைகளை தட்டி தட்டி நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? அப்பா, உங்களுடைய பிள்ளைகளை நீங்க பயன்படுத்துங்கப்பா. நீங்க நீங்க பேசுகிற தெய்வம் ஆண்டவரே. இந்த யூத் மீட்டிங்ல வந்திருக்கிற தங்கச்சி மாருங்க, தம்பி மாருங்க, அருமையான ஐயா கூட அம்மா, இந்த சத்தத்தை கேட்டு வந்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் இணைந்து அந்த தேவ ராஜ்யத்துக்கு நேராக நடத்த முடியாது. தூரத்துல எங்கேயோ ஒரு மூலையில இருந்து என்ன, அம்மம்பாத்திலிருந்து என்ன, ஒரு அகவே ஒரு சின்ன குக்கிராமத்திலிருந்து என்ன, அருமையான கிறிஸ்டின் அசம்பிளி, அருமையான தேவ இறக்கையா சபையில கிருபையோடு நீ கொண்டு வந்ததுக்காக நன்றி அப்பா. நீங்க பேசுங்க ஆண்டவரே. பிள்ளைங்க பலத்தோடு கூட கடந்து போகபடி நாங்கள் செபிக்கிறோம். பலவீனங்கள் மாறட்டும், கண்ணீர் மாறட்டும் ஐயா. என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின தேவன் பிள்ளையுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும்படியா இயேசு மூலம் செபிக்கிறோம். செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், அல்லேலூயா. உட்காருங்களா? உட்காருங்க. அந்த காலியான சேர்ல கூட நீங்க உட்காருங்க. இவ்வளவு பேர் வந்திருப்பதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. ஆகவே மீண்டுமாய் அப்பா அவர்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எங்க தகப்பனாரோ ஐயா அநேக ஊழியத்தின் பாதையில ஒன்னா இருந்து ஐக்கியத்தோடு அன்பான ஒரக்காடு பகுதியில ஊழியம் செய்தாங்க. இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையா கர்த்தர் நல்ல ஒரு அருமையான குடும்பத்தை கொடுத்து இன்னைக்கு நானூறு விசுவாசிகளை கொடுத்த ஒரு பெரிய சபையில இன்னைக்கு இந்த சின்ன ஊழியக்காரரை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நாங்க அடுத்த மாசம் மலேசியாவுக்கு போறேன். எனக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒரு பதினஞ்சு நாள் ஊழியத்துக்காக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போனேன், இருபத்தஞ்சுல கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க போகிறேன். அல்லேலூயா. என்னை பயன்படுத்துகிற தேவன் உங்களையும் பயன்படுத்துவார். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் உங்களையும் பயன்படுத்துவார். அநேக தம்பிமார்கள் வந்திருக்கிறீங்க. வாலிபத்துல ஒரு கிரிக்கெட் பிளேயரா இருந்த என்ன, எங்க மூத்த மகன், எங்க எங்களுடைய குடும்பத்தை நான் தான் மூத்த மகனா இருந்தேன். எங்க அப்பா கண்ணீரோடு கூட மாதிரிப்பாக்கத்துல எங்க அம்மா ஜெபம் பண்ணாங்களா, என் மூத்த மகனை ஊழியர் இருக்க வேண்டும். கைகளை தட்டி, கைகளை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா.
வாலிப மாயையில உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரசங்கி சொல்கிறார், மாயை மாயை எல்லாம் மாயா இருக்கிறது. எங்க பார்த்தாலும் உலகத்துல மாயைகள், எங்க பார்த்தாலும் வாலிப பிள்ளைகள் சீரழிந்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் உன்னை பலப்படுத்தும்படியாய் இந்த பெத்தஸ்தாவுக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இது பெத்தஸ்தா. நீ எப்ப வேணுமானா நீ வந்து இங்க ஆயத்தமாய் ஊழியக்காரன் காத்து கொண்டிருக்கிறார். பலவீனம் சாக்கு போக்குன்னு சொல்லாத, யூத் மீட்டிங் சாக்கு போக்குன்னு சொல்லாத. ஐயா பைக் இல்ல, பைக் இருக்குது, பெட்ரோல் இல்ல, பெட்ரோல் இருக்குது, என் அண்ணன் இல்ல, என் தங்கச்சி இல்ல, சாக்கு போக்குன்னு சொல்ல வேண்டாம். ஓடி வா, தேடி வா, நாடி வா, கர்த்தருடைய ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. அல்லேலூயா. ஏன்பா வரல? ஒரு தங்கச்சி கேட்ப, ஏன் சிஸ்டர் வரல? ஸ்னேகா ஏன்பா வரல? ஐயா எங்க டாடி இல்ல ஐயா, ஐயா எங்க தம்பி இல்லையா, என்ன பைக்ல டிராப் பண்ண முடியல ஐயா, ஆட்டோ இல்லையா, இல்லையா இல்லையா இல்லையா, சாக்கு போக்கு தான். தேவ பிள்ளை, இன்றைக்கு ஒரு நாள் வரும், உங்களுக்கு தெரியும், அந்த வசன பஞ்சம் வரும். அன்னைக்கு நீங்க ஐயாவை தேடுவீங்க, என்ன தேடுவீங்க, அம்மாவை தேடுவீங்க, பின்னாடி இருக்கிற பிரதரை தேடுவீங்க. நாங்க பிஸியா போயிடுவோம். அன்னைக்கு அந்த அருமை தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நூத்தி பத்தொன்பது ஒன்பது வசனம் சொல்கிறது, வாசிங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆ, வாசிங்க, நூத்தி பத்தொன்பது ஒன்பது சங்கீதம் எல்லாருக்கும் தெரியும் அந்த வசனம். வாலிபன் வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்?
எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனாலேதான்.
உம்முடைய வசனத்தை காத்துக் கொள்கிறதுனாலே தானே. அல்லேலூயா. ஆ, நீங்க அப்படியே கையாட்டிட்டு ஒரு வாலிப எதனா பைபிள், உன் பைபிள் ஐயா மறந்துட்டேன் ஐயா, செல்லுல வச்சுக்கிறான் பைபிள. எதனா பைபிள் டேபிள வச்சு இருக்கிறான் பைபிள. அவனுக்கு லேசா ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம ஆ, கொஞ்சம் கொஞ்சமா நல்லா கவனிக்கலாம். அப்பா பெரிய பைபிள் வச்சுருக்காரு. எங்க அப்பா பாத்தீங்கன்னா எத்தனை பைபிள் அது கிழிஞ்சா கூட அதை மாத்த மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஐயா போகையா லேசா நினைக்கிறோம். அப்படி ஜாலியா என்டர்டைன்மெண்ட் அல்ல சபை. அல்லேலூயா. ஒரு பொழுதுபோக்கு அல்ல சபை, பரிசுத்தமான சபையில தேவன் உங்களை என்னை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. கடைசி காலத்துல நீங்க கர்த்தரை ஃபாலோ பண்ணுங்கம்மா. தங்கச்சிகளை கர்த்தரை ஃபாலோ பண்ணுங்க. வேதம் சொல்லுது, அவிசுவாசி விசுவாசி அவிசுவாசியோட பிழைக்க வேண்டாம். நீ நல்லா இருப்ப, காலேஜுக்கு போவ, உன் காலேஜ் ஃப்ரெண்டு உன் பக்கத்து சீட்ல உட்காருவா, உன்னை வேற வழியா நடத்துவா. நீ சொல்லிடு, இது எனக்கு செட் ஆகாது. அல்லேலூயா. யாருடைய பிள்ளை, அவருடைய ரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட சபையில தேவன் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். பிரசங்கி பன்னிரண்டு ஒன்று சொல்லுது, வாலிப பிராயத்தில உன் படைப்பாளரை உன்னுடைய சிருஷ்டிக்கிற நிலை. அல்லேலூயா. அவர் தான் உன்னை வாழ வைக்கிற கன்மலை. நீ படுத்தது போதும், சோம்பேறியா வாழ்ந்தது போதும். இன்றைக்கு கர்த்தர் பேசுகிற யாருக்கோ ஒரு நபருக்கு, யாருக்கோ ஒரு சகோதரிக்கு, நீ படுத்தது போதும், எழும்பி பிரகாசி, கைகளை தட்டி கைகளை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா. நீ ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசித்தா உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. உன் சபை ஆசீர்வதிக்கப்படும், உன் கிராமம் ஆசீர்வதிக்கப்படும். வாலிப பிள்ளையே, நீ ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசி. அல்லேலூயா. இங்க பாருங்க, ஒரு சாக்கு போக்கு சொல்றா. யோவான் ஐந்தாம் அதிகாரம் திருப்பி கொள்ளுங்க. ஐந்தாம் அதிகாரத்துல இப்படியா நான் வாசிக்கிற அஞ்சு வசனத்திலிருந்து வாசிங்க. யோவான் ஐந்தாம் அதிகாரம், யோவான் ஐந்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிங்க.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு
படு படுத்திருந்தவனை இயேசு கண்டு அவன் ரொம்ப காலமாய் வியாதிஸ்தன் சொல்லி அறிந்து அவனை நோக்கி, மகனே, நீ குணமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா?
அவர் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
அல்லேலூயா. எத்தனை வருஷம்? சத்தமா காது கேட்கல. எத்தனை வருஷம்?
முப்பத்தெட்டு வருஷம்.
முப்பத்தி ரெண்டு வருஷம். நம்மளுக்கு ஒரே வாரத்துல குணம் ஆயிடணும், ஒரே வாரத்துல எனக்கு சுகம் கிடைக்கணும், ஒரே வாரத்துல நான் வீடு கட்டிடணும், ஒரே வாரத்துல நான் கார் வாங்கிடணும், ஒரே வாரத்துல நான் பைக் வாங்கணும். பதினஞ்சு வருஷமா என் பைக்கில் போவேன் தம்பி ஏத்திக்கிட்டு. ரெண்டாயிரத்தி மூ ஆறுல பைபிள் காலேஜ் முடிச்சேன். சின்ன வயசு அப்ப உங்களுக்கு தெரியும். இப்ப இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா நான் ஊழியத்துல இருக்கிறேன். அ- அரக்கோணம் போவேன் பைக்கிலே, அரக்கோணம் திருத்தணிக்கு போவேன், ஆறுகால் குப்பம் போவேன், சத்தியவேடு போவேன், மாதல்பாக்கு போவேன். ஆஹ் இன்னும் பண்டு- பாண்டூர் பாண்டூர் வர வேசார்பாடி வேசார்பாடி வந்திருக்கிறேன். இங்க எம்ஏ நகர் ஈசிய சர்ச்சுக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளை, இன்னும் கூட இங்க இருக்கிற அஹ், மணலி புதுநகர் அங்க ஒரு சர்ச்சுக்கு வந்திருக்கிறேன். பைக்கிலேயே வருவேன். எத்தனை வருஷம் தெரியுமா? பதினஞ்சு வருஷம். ஒரு சின்ன காருக்காக நான் காத்திருந்தேன். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை காத்திரு, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திரு. கர்த்தர் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம வாலிப பிள்ளைங்க உடனே தேவை. எனக்கு மொபைல் வேணும் டாடி, மம்மி நான் காலேஜுக்கு சேர்ந்துட்டேன், எனக்கு ஒரு மொபைல் வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு டேப் வாங்கி கொடுங்க. அஹ், கஷ்டத்துல இருப்பாங்க, நெருக்கத்துல இருப்பாங்க, ஃபீஸ் கட்ட முடியாத சோதனை. இன்னைக்கு கர்த்தர் வாலிப பிள்ளைகளை சொல்றேன், முட்டி போடு, ஜெபம் பண்ணு, தேவ சித்தத்தை கேளு. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் சொல்லுது, என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ பிதா மகிமைப்படும்படியாய் செய்வார். கைகளை தட்டி, இதுதான் வாக்குத்தத்தம். புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. என் நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ பிதா மகிமைப்படும்படியாய் செய்வார். அல்லேலூயா. வாக்கு தத்தங்களை நாம் பெற்றுக் கொடுக்கிறது மாத்திரமல்ல, அதன் பிரகாரமாய் ஜெபித்து ஜெபித்து நாம் அனுபவிக்க வேண்டும். அல்லேலூயா. இங்க பாருங்க, இயேசு தீர்க்கதரிசி புத்தகத்துல நாற்பதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒண்ணு வாசிக்கலாம். கடைசி காலத்துல வாலிபர்கள் என்ன செய்வார்களா? நாற்பது முப்பது முப்பத்தி ஒண்ணு வாசிங்க. நாற்பதாம் அதிகாரம்.
இளைஞர்
இளைஞர், யூத், இளைஞர்
இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள்,
இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர்களோ பாருங்களம்மா, கடைசி காலம்.
வாலிபரும் இடறி விழுவார்கள்.
நீ நல்ல பிள்ளைதான், நீ நல்ல சபைக்கு வருகிற பிள்ளை. ஒவ்வொரு நாளும் எவனை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி சுற்றி திரிகிறார். அல்லேலூயா. நீ நல்லா இருப்ப, ஒரு நாள் தேவ சமூகத்துல ஓடி சபைக்கு வருவ, ஆராதனை பண்ணுவ, ஜெபிப்ப, ஐயாவோடு ஊழியத்தில் இருப்ப, நல்ல பிள்ளையா. ஆனா வசனம் சொல்லுது, அம்மா வாசிங்க,
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள்.
உங்களை தான் தங்கச்சிகளை, தம்பிகளை, யூத்து, சின்ன குழந்தைகளை விட்டுருங்க, யூத்து நல்லா கவனிங்க. இளைஞர் இளைப்படைந்து நையா, நீ ஓடுற பாம்பு வெறிக்கிற வயசு தானே ஐயா.
சோர்ந்து போவார்கள்.
யூத்துகள் நல்லா கவனிங்க, அடிக்கிற அடிப்பா, அப்பாவை அடிப்பா, அம்மாவை அடிப்பா, இந்த கை ஓங்கி போவோம். யூத்துல நம்ம கெத்தா இருக்கிறோமே, இது காரணம் யாருன்னா ஆண்டவர் கொடுத்த பலன். கைகளை தட்டி, கைகளை தட்டி, தேவன் கொடுத்த பலன், தேவன் கொடுத்த ஜீவன், தேவன் கொடுத்த ஆசீர்வாதம். இன்னைக்கு அந்த மரத்திலேயே தங்கச்சி வாசிக்கிறாங்க. இதை இளைஞர் இளைப்படைந்து என்ன செய்வார்கள்?
சோர்ந்து போவார்கள்.
சோர்ந்து போயிடுவீங்களா கடைசி காலத்துல. அடுத்த வசனம்,
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பாருங்க, புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகள் அடித்து, பாருங்க, கழுகுகளை போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள்.
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் நடந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்களா?
இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். சோர்ந்து போகார்கள்.
பாருங்க, எவ்வளவு வயசுல ஐயா, அவ்வளவு யூத்து. இவர் தான் உண்மையான ஒரு யூத்து. ஒரு கை தட்டுங்களா? நம்ம யூத்து கிடையாது. ஐயா பார்க்கும்போது எனக்கு பயங்கரமா இருந்தது. அப்படியே ஆக்டிவா இருக்கிறாரு, வராரு, எல்லாம் பாக்குறாரு, பைக் எடுக்கிறாரு, செக் பண்றாரு, டிவியை பாக்குறாரு. எத்தனை வயசு தேவ பிள்ளைகளை பாருங்க. இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போறாங்க. கர்த்தருக்காய் காத்திருந்தியானா, கர்த்தருக்காய் காத்திருந்தியானா உன்னை கழுகுகளை போல உயர பறக்க செய்வார். கைகளை தட்டி, கைகளை தட்டி இந்த ராத்திரி வேளையில, இந்த அருமையான யூத் கேம்ப்ல, யூத் கூட்டத்துல வந்திருக்கிற வாலிப பிள்ளைகளை நீ இயேசுவுக்காய் எழும்பி பிரகாசி. அல்லேலூயா. இரண்டாவது பாயிண்ட் சொல்ற, கர்த்தருக்காய் காத்திரு. முதலாவது எழும்பு, இரண்டாவது காத்திரு. கர்த்தர் உன்னை கழுகை போல உயர பறக்க செய்வார். அல்லேலூயா. முடியாதது ஒண்ணு இல்லை தங்கச்சியே, தம்பி, முடியாதது ஒண்ணு இல்லை ஐயா. ஐயா எனக்கு வேலை இல்லை ஐயா, ஐயா நான் சும்மா இருக்கிறேன் ஐயா, நான் படிச்சிருக்கிறேன், டிகிரி வாங்கி இருக்கிறேன், பட்டம் வாங்கி இருக்கிறேன், நான் வீட்டுல சும்மா இருக்கிறேன் சொல்லாத. கர்த்தர் உன்னை வாழ வைக்கிற கண்மலையா இருக்கிறார். அல்லேலூயா. அவர் இல்லாதவைகளை இருக்கிறவரை போல மாற்றுகிற தேவனா இருக்கிறார். இரண்டு தேவ பிள்ளைகள் சோர்ந்து போகாதீங்க. அம்மா மாத வந்திருப்பீங்க, நீங்க சம்பூர்ணமாய் சாப்பிட்டு உன்னை பார்த்து பார்த்து நீ சேர்த்து வைக்கலாம். உலகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்காத பைபிள் சொல்லுது, பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வை. அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, முதலாவது என் பிரசங்கத்தை சொன்ன, முதலாவது நீ எழும்பி பிரகாசிக்கணும். இரண்டாவது என்னுடைய தலைப்பை சொன்ன, கர்த்தருக்காக காத்திருக்கணும். மூணாவது வசனத்தின்படி நடக்கணும். அல்லேலூயா. முதலாவது எழும்பி பிரகாசிக்கணும், இரண்டாவது கர்த்தருக்கு காத்திருக்கணும், மூணாவது நூத்தி பத்தொன்பது ஒன்பது சொல்ல வசனத்தின்படி வாழ வேண்டும். அல்லேலூயா. வசனம் என்ன சொல்லுது? இந்த வசனம் எப்படி நம்மளோட கூட இடைப்படுது? வேதம் சொல்லுது, நான் என்னுடைய வசனத்தை அனுப்பி உன்னை சுகமாக்குவேன். அல்லேலூயா. வாலிப பிள்ளைகளே, எனக்கு சுகம் எங்கே? இந்த கடைசி காலத்துல என் சத்தத்தை கேட்கிறியா? என் வார்த்தை கீழ்ப்படிவியா? அப்பா அம்மாவுடைய வார்த்தை கீழ்ப்படிவோமா? கீழ்ப்படிந்த என்ன நடக்குன்னா உன் ஆயுசு நாட்கள் கர்த்தர் கூட்டி கொடுப்பார். கைகளை தட்டி கைகளை தட்டி நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? அல்லேலூயா. கடைசியா சொல்றாரு, ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்றாரு, அவன் சுகம் கிடைத்த உடனே அவன் எழுந்து முப்பத்தி எட்டு வருஷமா அவன் பலவீனத்தெல்லாம் மறந்துட்டு எழுந்து நிற்கிறான். பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு,
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீதானையா குணமாயிட்ட, சுஸ்தமானாய், அதிக கேடு ஒன்று உனக்கு நேரிடாதபடிக்கு, கேடானது ஒன்று வராதபடிக்கு உனக்கு இனி இனி என்ன செய்யாதே.
இதோ நீ சொஸ்தமானாய், இனி இனி பாவம் செய்யாதே, பாவம் செய்யாதே.
Be careful. கை தட்டலாமா தேவ பிள்ளைகளை? ரொம்ப கவனமா இருக்கணும், எந்த கேடு வராதபடி. தம்பி தங்கச்சி, நல்ல மெசேஜ் கேட்ட, நல்லா ஆலோசனை கேட்ட, நல்லா பாட்டு பாடினோம், நல்லா கை தட்டினோம், நல்லா ஜெபம் பண்ணிட்டோம். அதோட வீட்டுக்கு போயிட்டு பழைய வாழ்க்கை பழைய சுபாவம் வேணாம். இன்னைக்கு வேதம் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் என்ன பெறுவான்? இரக்கம் பெறுவான். சொல்றாரா, டேய் நீ நல்லா இருக்கிறா, முப்பத்தி எட்டு வருஷமா அவரை யாரும் பார்க்கல, ஆனா இயேசு அவன் மேல மனதுருகினார். கைகளை தட்டி இயேசு அவன் மேல மனதுருகினார். உன்னை யாரும் பார்க்கல நினைக்கிறியா தம்பி தங்கச்சி? என்னை யாரும் கண்டுக்கல நினைக்கிறியா? தேவ பிள்ளைகளை, அற்பமா எண்ணப்பட்ட உன்னை அற்புதமா இந்த இடத்துல எடுத்து பயன்படுத்துவார். கைகளை தட்டி கைகளை தட்டி அற்புதமா அற்புதமா உன்னை நடத்துவார். அல்லேலூயா. அங்க கடைசியா இந்த வசனத்தை கவனிங்க. இனி நீ என்ன செய்யாத, பாவம் செய்யாத. அம்மா எங்க போனாலும்மா திருமணா பாவம், அங்க பார்த்தா பாவம், இங்க பார்த்தா பாவம், பஸ்ல போனா சினிமா போஸ்டர் பாக்குறோம் அந்த கண்ணு. யோபு கவனிங்க, முடிக்கிற யோபு கண்ணோடு உடன்படிக்கை பண்ணினான். கைகளை தட்டாம தேவ பிள்ளைங்க, கண்ணு ஷார்ப்பு, ரொம்ப கவனமா இருந்த கண்ணும் இந்த காதும் ரொம்ப கவனமா நீங்க பாதுகாத்துக்கணும். அல்லேலூயா. யோபு எதோட உடன்படிக்கை பண்ணினா? கண்ணோட. அப்பா நான் நல்லதே பார்க்கலப்பா, வாட்ஸ்அப்ல நல்லதை பார்க்கலப்பா, இன்ஸ்டாகிராம்ல போக கூடாது என் கண்ணு, இந்த ரீல் எல்லாம் பார்க்க கூடாதப்பா. அப்பா என் வாட்ஸ்அப் எது புரிஞ்சுக்கமோ, என் ஃப்ரெண்ட்ஸ், என் ஸ்கூல் சப்ஜெக்ட், அதை தவிர வேற எதுவுமே நான் பார்க்க கூடாதப்பா. இனி நான் நல்ல பிள்ளையா மாறேன் ஐயா, இது ஐயாவுக்காக அல்ல உமக்காக நான் செய்யறேன். கை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? எதற்காக நீங்க பண்ண வேண்டாம், என்னுடைய வார்த்தைக்காக நீங்க பண்ண வேண்டாம். அது யாரா இருக்கு? என் பிள்ளையா கூட இருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அம்மா என்ன ஏமாத்திடலாமா? உங்க அப்பா அம்மாவை ஏமாத்திடலாம், உங்க அண்ணனை ஏமாத்திடலாம், உங்க தம்பியை ஏமாத்திடலாம், தங்கச்சி ஏமாத்திடலாம். இயேசுநாதரை யாரும் ஏமாத்த முடியாது. அல்லேலூயா. எல்லாம் எழுந்து நிக்கலாமா? ஆண்டவரே, என் கண்ணோடு நான் உடன்படிக்கை பண்றேன்ப்பா. இனி இந்த கை பரிசுத்தமா இருக்கணும், இந்த கண்ணு பரிசுத்தமா இருக்கணும். இன்னும் அநேக வார்த்தையை கொண்டு வந்திருக்க டைம் இல்ல, பாட்டு வழியா போறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க. மூணே மூணு காரியம்: எழுப்பி பிரகாசி. ரெண்டாவது சொன்ன கர்த்தருக்காக காத்திரு. மூணாவது சொன்ன வசனத்தின்படி வாழு. அல்லேலூயா. இந்த மூணு நீங்க கடைபிடிச்சிட்டீங்களான்னா, ஒரு மனுஷன் காத்து கொண்டு இருந்தான், இயேசுநாதர் வருவாருன்னு அவன் காத்திருக்கல. அவனை எப்படியாவது ட்ரை பண்ணி அவன் நினைக்கிறான். எல்லாருக்கும் தெரியும் குள்ளமா இருப்பான் சகேயுவே. ஆனா யாரும் அவனை பார்க்கல, இயேசு அவனை நோக்கி பார்த்தார். கைகளை தட்டி, கைகளை தட்டி. அவன் குள்ளத்தை பார்க்கல, அவன் குள்ளத்தை பார்க்கல. அவன் உருவத்தை கேள்விப்பட்டிருக்கலாம். இவன் டாக்ஸ் கலெக்டர், இவன் ஊராட்சி ஒளிக போட்டவன், எல்லாரும் அவமானப்படுத்திருக்கலாம். அவன் குள்ளத்தை பார்க்கலமா, அவன் உள்ளத்தை பார்த்தான். அவன் உள்ளத்தை பார்த்த மனம் இறங்கி கிட்ட போய் நிற்கிறாரு. காட்டத்தி மரத்துல, சகேயுவே இறங்கி வா, இன்னைக்கு உங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. கைகளை தட்டலாமா, கைகளை தட்டலாமா? ரட்சிப்பு இன்னைக்கு உங்க வீட்டுல சமாதானம் வர. தங்கச்சியே கண்ணீர் வருது, அழுது ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கொடு. அப்பா இனி நான் அந்த பாவ தவறான காரியத்துக்கு போக மாட்டேன் ஐயா, இனி எங்க அப்பா அம்மாவுக்கு நான் கீழ்ப்படிவேன், இனி ஆண்டவருடைய பிள்ளைய மாறுவேன். எல்லா கைகளை உயர்த்தி ஆண்டவரத்துல ஒப்பு கொடுத்து, அப்பா நீங்க பேசுனீங்கப்பா. தன்னோடு உடன்படிக்கை பண்ணினான் யோபு. யோபு சொல்றார், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. கை தட்டலாமா? என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். வாலிப பிள்ளைய தம்பிங்க தங்கச்சிங்க, உனக்காக ஜெபம் பண்ண போறேன். இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி, அப்பா உம்மை முழு உள்ளத்தோடு நான் ஆராதிக்கிறேன் அப்பா. ஒரே ஒரு பல்லவி பாடி நம்ம ஜெபிக்கலாமா? அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா ஆராதி. எல்லாம் கைகளை உயர்த்தி உண்மையா கண்ணை மூடி, ஆண்டவரே உம்மையே நோக்கி இருக்கிறேன் ஐயா, கர்த்தருக்காக நான் காத்திருக்கிறேன் ஐயா. அம்மா கூட வந்திருப்பீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்க கூட கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் பிள்ளைகளை குறித்து பாருங்க. பாடலாமா? அல்லேலூயா. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமா அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா. நல்லா உம்மை முழு உள்ளத்தோடு. வாலிப பிள்ளை ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை. நல்ல வாயை திறந்து. எபினேசரே எபினேசரே இதுவரையும் ஐயா இதுவரையில் உதவினீரே, ஐயா இதுவரையில் உதவினீரே, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். ஆராதனை ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை.
அன்பு கூறுவே, இன்னும் அதிகமா ஆராதிப்பே. வாலிப பிள்ளைங்க சொல்லுங்க,
கூறுவே இன்னும் அதிகமாய்
ஆராதிப்பே,
இன்னும் ஆர்வமாய்
உம்மை முழு உள்ளத்தோடு
ஆராதிப்பேன். முழு மனதோடு அன்பு கூறுவேன்.
ஆராதனை ஆராதனை
ஆராதனை
ஆராதனை ஆராதனை
ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை.
ஆமையா.